இரண்டாயிரத்தி நாற்பதில் ஒரு ராக்கெட் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு இந்தியர்களை நிலாவில் தரையிறக்கி திரும்ப கொண்டு வரும் திட்டத்தை தொடங்கியுள்ளோம். ககன்யான் திட்டம் எண்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்றது. வரும் டிசம்பர் மாதம் ரோபோக்களை வைத்து ககன்யான் திட்டம் ராக்கெட் சோதனை தொடங்க உள்ளது. மூன்று சோதனைகள் வெற்றியடைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் மனிதர்கள் அனுப்பப்படுவார்கள். இந்தியா சார்பில் ஐம்பத்தி இரண்டு டன் எடையில் அமைக்கப்பட உள்ள விண்வெளி ஆய்வு மையத்திற்கு முதல் ராக்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஏவப்பட உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பறைக்கோடு பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த இஸ்ரோ தலைவர் நாராயணன் இதை தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பறைக்கோடு ஸ்ரீராமர் ஆலயத்திற்கு வருகை தந்த இஸ்ரோ தலைவர் நாராயணனுக்கு ஊர் மக்கள் சார்பில் பரிவட்டம் கட்டி பூரணகும்ப மரியாதை வழங்கப்பட்டது. பின்னர் சுவாமி தரிசனம் மேற்கொண்ட இஸ்ரோ தலைவர் நாராயணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இஸ்ரோவின் ககன்யான் திட்டம் நமது இந்தியர்களை இந்தியாவில் தயாரித்த ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு கொண்டு சென்று அவர்களுக்கு தேவையான பரிசோதனைகளை செய்த பின் வெற்றிகரமாக திரும்ப கொண்டு வரக்கூடிய திட்டம். இந்த திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் வேலை நடைபெற்று வருகிறது. பாரத பிரதமர் மோடி அவர்களால் அனுமதி அளிக்கப்பட்டது. விண்வெளியில் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இந்தியாவிற்காக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அமைக்கப்படும். இதன் எடை ஐம்பத்தி இரண்டு டன். இதனை ஐந்து ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு கொண்டு சென்று ஒருங்கிணைக்கிறோம். முதல் ராக்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் விண்வெளிக்கு அனுப்புவதற்கான உரிமையை பெற்றுள்ளோம். இரண்டாயிரத்தி நாற்பதில் ஒரு ராக்கெட் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு இந்தியர்களை நிலாவில் தரையிறக்கி திரும்ப கொண்டு வரும் திட்டத்தை தொடங்கியுள்ளோம். பொதுவாக ராக்கெட்களில் செயற்கைக்கோள் இருக்கும். அதனை ராக்கெட் மேலே கொண்டு விடும். இந்த ஆட்கள் கொண்டு செல்வதில் இன்டர்ஃபேசிங் ஆஃப் ஹியூமன் பீயிங் என்பது முக்கியமானது. இந்த திட்டத்தில் ராக்கெட்டில் ஆட்கள் செல்ல வேண்டும் என்றால் ஆக்சிஜன், காலநிலை, கார்பன் டை ஆக்சைடு கண்டிப்பாக இருக்க வேண்டும். ராக்கெட்டில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் அவர்களை பத்திரமாக கொண்டு வருவதற்கு ஒரு சிறிய சேஃப்டி சிஸ்டம் என்ற ராக்கெட் இணைக்கப்பட்டு உள்ளது. அதேபோல் ஆட்கள் தரை இறங்குவதற்கு பாராசூட் போன்ற கருவிகள் அமைக்கப்பட்டு இருக்கும். அதேபோல விண்வெளி வீரர்கள் அந்த இயந்திரத்தோடு இயல்பாக கையாள்வது குறித்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் அமெரிக்கா ராக்கெட்களை கொண்டு சோதனை செய்யப்படும். இதில் பயிற்சி பெறவே அமெரிக்கா விண்வெளியிலிருந்து நமது வீரர் ஒருவரை அனுப்பியுள்ளோம். இதன் மூலம் நமக்கு தகுந்த அனுபவம் மற்றும் பயிற்சி கிடைக்கும். அந்த பயிற்சியை மேற்கொள்ளும் போது ஏழு விதமான பரிசோதனைகளை மேற்கொள்ள உள்ளனர். குறிப்பாக விண்வெளியில் விதை நெல்லை வைத்து ஆராய்ச்சி செய்து அதை பூமிக்கு கொண்டு வந்து அதன் பலனை குறித்து ஆய்வு செய்ய உள்ளோம். ஒருவேளை அது பலன் தரலாம், தராமல் கூட இருக்கலாம். அதே போல உடலில் உள்ள சதை குறித்து ஆராய்ச்சி செய்யப்பட்டது. ஏனென்றால் விண்வெளியில் செல்லும் போது சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் கிடையாது. ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணக்கூடிய பயோலஜிக்கல் பரிசோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் விண்வெளியில் உள்ள வீரர்களுடன் உடற்பயிற்சி பெயர் கொண்டு வருகிறார். இதில் பதினோரு வீரர்கள் இடம்பெற்று உள்ளனர். அங்கு அவர் கற்றுக்கொண்டதை நமது வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளார். அவர் தாயகம் திரும்பிய பின்னர் அவர் மேற்கொண்ட பயிற்சி நமது தாய்நாட்டிற்கு பயனுள்ளதாக அமையும். இந்த திட்டம் ஒரு பெரிய திட்டம். இதற்காக இருபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எட்டு ராக்கெட்கள் விண்ணில் செலுத்த உள்ளோம். முதல் ராக்கெட் வரும் டிசம்பர் மாதம் அனுப்ப உள்ளோம். இதன் வேலை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ககன்யான் திட்டம் எண்பது சதவீதம் பணிகள் முடிவு பெற்றுள்ளது. ஆனால் முதல் முயற்சியிலேயே ஆட்களை அனுப்பி அது தோல்வி அடையக்கூடாது என்பதற்காக முதற்கட்டமாக ஆட்கள் இல்லாத மூன்று ராக்கெட்களை அனுப்பி பரிசோதிக்க உள்ளோம். முதல் ராக்கெட் மனிதனுக்கு பதிலாக ஒரு பெண் ரோபோட் அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த பெண் ரோபோட்டானது நமது உத்தரவிற்கு தானாகவே செயல்படும். இந்த வருடம் டிசம்பர் மாதம் விண்ணில் செலுத்த உள்ளோம். இதற்கான வேலைகள் திருவனந்தபுரம், பெங்களூர் போன்ற இடங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த ஒரு வருடம் ஒரு ராக்கெட், அதேபோல் அடுத்த வருடம் இரண்டு ராக்கெட்டும் அனுப்பப்படும். இந்த திட்டம் வெற்றிகரமாக முடிந்தால் மனிதனை வைத்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அனுப்பி வைக்கப்படும். குலசேகரன்பட்டினம் பொறுத்தவரை ஸ்ரீஹரிகோட்டாவில் ஒரு ஏவுகணை தளம் இருக்கிறது. அங்கு இரண்டு லான்ச் பேட் இருக்கிறது. மூன்றாவது லான்ச் பேட் அமைப்பதற்கு நான்காயிரம் கோடி பெறப்பட்டு அதற்கான வேலை நடைபெற்று வருகிறது. இது இரண்டாவது ஏவுதளமாகும். இதற்காக தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் தரப்பட்டு இதற்கான கட்டுமான வேலைகளும் நடைபெற்று வருகிறது. அடுத்த டிசம்பர் மாதத்திற்குள் பணிகள் முடிவடையும் எனவும் அவர் கூறினார்.
மொத்தம் வந்து அங்கே வந்து பதினோரு பேர் இருக்காங்க. மொத்தம் இவங்க போகிறதுக்கு நாலு பேரும் இந்த இதில் போச்சு. இந்த ஆக்சியம் நாலு கோடி ப்ரோக்ராம் நாலு பேர் போச்சு. அதுக்கு முன்னாடி ஏழு பேர் அங்கே இருக்கிறாங்க. அங்கேருந்து இதை அனுப்புறதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன ராக்கெட் ஒரு சின்ன கோளாறு இருந்தால் அதை நாங்கள் நிறுத்த சொல்லி நிறுத்தி ஜூன் பத்தாம் தேதி நிறுத்த நம்ம தான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நிறுத்தி அப்புறம் எல்லாம் கரெக்ட் பண்ணி அவரை வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக அனுப்பிடுவோம். இப்போ வந்து திருப்பி வருவார். அவர் வந்தாச்சுன்னா மெயின் அட்வான்டேஜ்னா அவர் என்னெல்லாம் படிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, ரெண்டு பேர் பிரசாந்த் நாயர்னு ஒருத்தரும் ரெண்டு பேர் சேர்ந்தாக்கும் எல்லாம் பத்து மாதம் ட்ரைனிங் நடந்தது. அந்த முடிச்சு ஒரே ஒரு ஆள் தானே அனுப்ப முடியும். அவர் அனுப்பியிருக்காரு அனுப்பியிருக்காங்க. ரெண்டு பேருமே என் கூட தான் எங்கள் கூட தான் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே பைலட் பைலட்டாக இருந்து ஏர்ஃபோர்ஸ் ரிசைன் பண்ணிட்டு ஐஎஸ்ஆர்ஓ எம்ப்ளாயி தான் எங்கள் கூட தான் இருக்கிறாங்க. நான் பேசணும் அப்போதும் அவர் போகிறதுக்கு முன்னே கூட அங்கே போய் எல்லாம் பார்த்து ஃபேமிலியோடலாம் பார்த்து அப்படியெல்லாம் பேசணும் பேசிட்டு அவங்க வந்தாச்சுன்னா நம்ம நாட்டுக்கு இந்த இதில் இந்த திட்டத்துக்காக பயன்படும். ககன்யான் திட்டங்கிறது ஒரு பெரிய திட்டம். இப்போ இருபது இருபதாயிரம் கோடி ரூபா தந்திருக்காங்க பாரத பிரதமர். அதை வச்சு அதில் எட்டு ராக்கெட் போகும். முதல் ராக்கெட் இந்த வருஷம் டிசம்பரில் அனுப்ப போகிறோம். அதுக்காக தான் ஃபுல்லாக வேலை செய்யிட்டு
இது என்ன ஸ்டேஜ் அடைஞ்சிருக்கு ககன்யான்?
ககன்யான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது பெர்சன்ட் வேலை முடிஞ்சாச்சு. இப்போ ஆளை அனுப்பியிருக்கோம். ஆள் வந்து நீ ஒரு ஆளை அனுப்பி நம்ம எல்லாரும் இது பண்ணும்போது அவருக்கு உயிர் இதாகிடக்கூடாது பார்த்தீங்களா? அதனால நாங்கள் என்ன செய்யறோம்னா முதல் மூணு ராக்கெட் வந்து ஆள் இல்லாமல் அனுப்புகிறோம்.
மொ மொதல் ராக்கெட்டில் ஆளுக்கு பதிலாக ஒரு வயோமித்ரான்னு ஒரு ரொபாட், ஒரு பெண் ரொபாட், அது வந்து நிறைய பெரிய கமாண்டெல்லாம் செய்யும், பேசும், இந்த மாதிரி அதெல்லாம் டெவலப் பண்ணியாச்சு. அதை இந்த வருஷம் டிசம்பர் மாதம் அனுப்ப போகிறோம் ஸ்ரீஹரிகோட்டாயிலிருந்து. அதுக்கு ராக்கெட் எல்லாம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. மற்ற வேலைகள்லாம் வந்து பெங்களூர், திருவனந்தபுரம் இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு. நான் ஒரு மாதத்துக்கு ரெண்டு ரெண்டு நாளாவது ரிவ்யூ பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு பெரிய ப்ரோக்ராம். இந்த டிசம்பரில் ஒரு ராக்கெட் போகும், அடுத்த வருஷம் ரெண்டு ஆள் இல்லாமல் ரெண்டு ராக்கெட். அப்புறம் அதெல்லாம் படிச்சுக்கிட்டு நம்ம ஃபுல்லாக கன்வின்சிங் ஆகிடுச்சுன்னா ஒரு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆளை வச்சு அனுப்புவோம்.
குலசேகரத்தில் பட்டினம் அந்த ராக்கெட் ஏவுதளம் திட்டம் என்ன ஸ்டேஜ்?
குலசேகரப்பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஸ்ரீஹரிகோட்டாயில் ஒரு ஏவுதளம் இருக்கு. அங்கே வந்து ரெண்டு ரெண்டு லான்ச் பேட், மூணாவது லான்ச் பேடு நாலாயிரம் கோடி ரூபா தந்திருக்காங்க. அதுக்கு வேலை நடக்குது. இது ரெண்டாவது ஏவுதளமாகும். அங்கே அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஏக்கர் கிட்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் லேண்ட் எல்லாம் தந்தாச்சு. கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் லேண்ட் தந்துட்டாங்க. மீதி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் இயர் ஒரு டிசம்பருக்கு முன்னுக்கு அங்கேருந்து ராக்கெட் ஏவப்படும். Thank you.
நம்ம மகேந்திரகிரி எப்படி சார்? மகேந்திரகிரியில பரவலாக ஏதாவது?
இந்த மகேந்திரகிரி பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் வந்து இந்த அந்த செயற்கைக்கோள்களை அனுப்பணும்னாக்கி நம்மளுக்கு வந்து ராக்கெட் எந்திரம் எந்திரங்கள் வேணும். கா ராக்கெட் எந்திரம் வந்து நம்ம கார் இன்ஜினும் என்ஜின் மாதிரி தான். இப்போ நம்ம கார் என்ன செய்யுது? காரில் உள்ள என்ஜின் ஒன்லி ஆட்களை ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணும், இல்லாட்டி ஏதாவது பொருட்களை கொண்டு போகணும், அப்படிதானே? அதே மாதிரி தான் இந்த ராக்கெட் என்ஜினும் இங்கேருந்து ஒன்லி செயற்கைக்கோளை கொண்டு போகணும், இல்லை ஆட்களை கொண்டு போகணும். ஆனால் ரொம்ப வித்தியாசமானது தான். இப்போ நம்ம இந்த வைகுண்டபுரம் ரோட்டில் கார் எவ்வளோ ஸ்பீடில் போக முடியும்? ஒரு எண்பது கிலோமீட்டர் பர் ஹவரில் போக முடியுமா? அவ்வளோதானே போக முடியும். ராக்கெட் வந்து ஒரு இப்போ நம்ம சந்திரயான் த்ரீ கொண்டு விட்டோம் இல்லையா, அதை விடணும்னா முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர், ஒரு மணி நேரத்துக்கு அவ்வளவு ஸ்பீடில் கொண்டு போனால் தான் அங்கே போக முடியும், அங்கே விட்டு போட முடியும், அந்த ஆர்பிட்டில் எஸ்கேப் ஆகி போக முடியும். அப்போ அதுக்குள்ள எந்திரங்கள் வேணும். அப்போ அதுக்குள்ள எந்திரங்கள் செய்கிறது எங்கன்னா, நாங்கள் திருவனந்தபுரத்தில் வந்து லிக்விட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் சென்டர் ஒரு சென்டர், அங்கே தான் கிரையோஜெனிக் என்ஜின், ஹைட்ரஜன் ஆக்சிஜன் செய்யக்கூடியது, ஹைட்ரஜன் ஆக்சிஜன் அண்ட் மண்ணெண்ணெய், மண்ணெண்ணெய் சாதாரண மண்ணெண்ணெய், இந்த புகையெல்லாம் வராமல் அதெல்லாம் ரிஃபைன்ட் மண்ணெண்ணெய், அதுக்குள்ள என்ஜின். அதே மாதிரி இந்த செயற்கைக்கோளுக்குள்ள செயற்கைக்கோளுக்கு மேலே கொண்டு போட்டாச்சுன்னா சும்மா அங்கே நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும், அதெல்லாம் இது பண்ணணும், அதுக்குள்ள என்ஜின். இதெல்லாம் சேர்ந்து ம திருவனந்தபுரத்தில் உள்ள எல்பிஎஸ்சியும் முன்னாடி மகேந்திரகிரி திருவனந்தபுரத்து கூட தான் இருந்தது. இந்த ரெண்டும் சேர்ந்து இப்போ இங்கே என்ன பண்ணுறோம்னா டெஸ்டிங், டிசைன் டெவலப்மெண்ட் எல்லாம் அங்கே நடக்கும் திருவனந்தபுரத்தில் கொண்டு வந்து, அதுக்கப்புறம் இந்தியாவில் உள்ள மற்ற தொழிற்சாலைகள்லாம் வந்து தயாரித்து இங்கே கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி இங்கே டெஸ்டிங் உள்ள சென்டர்.
நான் வந்து ஏழு வருஷம் அங்கே டைரக்டராக இருந்தேன். இருக்கும்போது இது வந்து இதுக்கு வந்து ஒரு இதுக்கு ஒரு இது ஒரு யூனிட் ஆகும். யூனிட்டுக்கு ஒரு டைரக்டர் டைரக்டர் ஒரு கவர்னிங் கவுன்சில் உண்டு. கவர்னிங் கவுன்சிலுக்கு நான் தான் சேர்மனாக ஏழு வருஷம் இருந்தேன். அதனால் நாங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் பாதி நாள் இங்கே தான் இருப்பேன் முன்னாடி இந்த சின்ன ஸ்டேஜில் அந்த மாதிரி இங்கேயும் நிறையா இங்கே நீங்கள் உள்ளே வந்து பார்க்கணும். ஒரு தடவை போய் பாருங்க. பார்த்துருக்கீங்களா? அங்கே பார்க்காட்டு நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், என் ஒரு ஆசிரியர் பார்க்க டேரக்டர் சொல்கிறேன், இல்லை நீங்கள் அப்ளை பண்ணால் போதும் சொல்கிறோம், நீங்கள் பாருங்கள். அங்கே வந்து இப்போ மண்ணெண்ணையும் திரவ ஆக்சிஜனை வச்சு அந்த என்ஜினை அதை செய்யக்கூடிய என்ஜினை டெஸ்ட் பண்ணுறதுக்குள்ள டெஸ்ட் ஆகுது ஆயிரத்தி நூறு கோடி ரூபா டெஸ்ட் ஆகுது. அதை வந்து பாரத பிரதமர் வந்து கழிஞ்ச வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாட்டுக்காக அர்ப்பணித்தாங்க. இப்போ அதில் டெஸ்டெல்லாம் நடந்தது. அதே மாதிரி திரவ ஆக்சிஜன், திரவ ஹைட்ரஜன் அதை வச்சு செய்யக்கூடிய இந்திரன், அதுக்கு வந்து ரெண்டு டெஸ்ட் ஸ்டாண்ட் இருக்கு. ஒன்று வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபா, அடுத்தது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு புதுசாக செய்யிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய டெஸ்ட் ஸ்டாண்ட் இருக்குது. நீங்கள் வெளியேருந்து பார்த்தா தெரியாது, வெளியேருந்து பார்த்தா கொஞ்சம் லைட்டு தான் தெரியும். அங்கே உள்ளே போயிருந்தா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஏக்கர் லேண்டு, நிறைய இடம் உள்ளே வந்து பாருங்க.
சார், இந்த மின்னல் தாக்கி உயிரிழப்பு தடுப்பதற்காக நீங்கள் உத்தரப்பிரதேச முதல்வரோட வந்து நீங்க ஒரு இது பண்றீங்க, அது நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்த முடியுமா?
ஆமாம், அந்த மாதிரி தான். இப்போ நாங்கள் வந்து அதை ஆராய்ச்சி செய்துட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் அங்கே பார்த்தீங்கன்னா யூபியிலலாம் திடீர்னு மின்னல் அடிச்சிருக்கு. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மின்னல் வாரத்துக்கு முன்னுக்கே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னுக்கு அது எல்லாம் இதெல்லாம் ஸ்டடி பண்ணி ஒரு மின்னல் வரப்போகுதுன்னு கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கோங்கன்னா அப்போ ஆட்கள் அங்கேருந்து கொஞ்சம் மாற்றிடலாம் பார்த்தீங்களா? அந்த மாதிரிப்பட்ட ஆராய்ச்சி. நாங்கள் அவர் அவர் ரொம்ப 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 நல்ல மனுஷன் யார் யோகி. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லா அவரை போய் பார்க்கணும். பார்க்கும்போது அவர் வந்து தனியாட்டு ஒரு செயற்கைக்கோள் செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. அப்போ நான் ஸ்டடி பண்ணிட்டு சொல்கிறேன்.
அந்த மாநிலம்
ஆமாம், அந்த மாநிலத்துக்காக நாங்கள் எல்லா மாநிலத்துக்கும் ஜெயிச்சிருக்கோம். நான் வந்து நம்மளுடைய நம்மளுடைய முதலமைச்சர் போய் பார்த்தோம், எல்லா முதலமைச்சரும் பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து எங்கள் செயற்கைக்கோளை வச்சு இந்தியாவில் எண்பத்தெட்டு இல்லை செயற்கைக்கோளை வச்சு நம்ம வந்து எண்பத்தெட்டு டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுல அறுபத்தி நாலு டிபார்ட்மெண்ட் இதை யூஸ் பண்ணுறாங்க.
இமீடியட்டா நமக்கு தகவல் தராங்க.
அறுபத்தி நாலு துறை. For example rural development. Rural டெவலப்மெண்ட்னா road போட்டாச்சுன்னா எவ்வளோ போட்டிருக்கு அந்த மாதிரி ஸ்டடி பண்ணுறது, அது மாதிரி தண்ணி இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது, அதே அந்த மாதிரி. அது மாதிரி இப்போ இந்த மீனவர்கள் அங்கே போகும்போது எங்கெல்லாம் மீன் கிடைக்கிறது கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நிறைய பயன்கள் இருக்குது. அதுக்காக எல்லா சே டிபார்ட்மெண்ட்டும் நாம் பேசிட்டு இருக்கோம். அதே மாதிரி எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் பேச அவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த பார்த்தீங்கன்னா ஆட்கள் மீன் பிடிக்க போகும்போது அவங்க ஏதாவது போயிடக்கூடாது, அப்போ அதுக்குள்ள ஆப்ஸ் எல்லாம் கொடுத்தோன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியும், அப்போ திருப்பி வந்துடுவாங்க. அதே மாதிரி இந்த ரயில்வே துறை பார்த்தீங்கன்னா ட்ரெயின் எங்கே வந்துட்டு இருக்குன்னு ரியல் டைமில் கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி ஏர்போர்ட் அதாரிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ப்ராப்பராக லேண்ட் ஆகலை இந்த மாதிரி ஸ்டடி பண்ணுறது.